நம்முடைய சாஸ்திரங்கள் சில குறிப்பிட்ட பொருட்களை தெய்வங்களுக்கு இணையானதாக கருதுகிறது. அப்படி தெய்வீகத்தன்மை கொண்ட மங்களகரமானதாகவும் கருதப்படும் சில பொருட்களை கை தவறியும் நழுவ விடக்கூடாது என சொல்லப்படுகிறது. இவற்றை தவிர விடுவதால் பலவிதமான துன்பங்களை நாம் எதிர்கொள்ள நேரிடும் என சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. தவறியும் கீழே போட்டுவிடக்கூடாத மிக முக்கியமான பொருட்கள் என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லும் பொருட்களையும் அவற்றால் ஏற்படும் விளைவுகளையும் இங்கே தெரிந்து கொள்ளலாம். இந்த பொருட்களை தவறவிட்டால் அதற்கு பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போதான் நீங்க முதல் முறையா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம ASHMI சேனலுக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின் படியும் வாஸ்து சாஸ்திர முறைப்படியும் தினசரி வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தும் குறிப்பிட்ட சில பொருட்கள் மிகவும் மங்களகரமான பொருட்களாக கருதப்படுகின்றன. இவைகளை கை தவறி கூட கீழே போட்டால் வாழ்வில் பலவிதமான தீமைகளை சந்திக்க நேரிடும் என்பது ஐதீகம். அதனால் இந்த பொருட்களை மட்டும் எப்போதும் கவனமாக கையாள வேண்டும் என நம்முடைய முன்னோர்களும் சொல்வதுண்டு. இந்த பொருட்கள் தெரிந்தோ தெரியாமலோ கீழே விழுந்துவிட்டால் வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் துரதிருஷ்டம் வந்து சேரும் என சொல்லப்படுகிறது. இந்த பொருட்கள் கீழே தவறி விழுந்துவிட்டால் உடனடியாக அதற்குரிய பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும் எனவும் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி என்ன தவறவிடக்கூடாத அந்த எட்டு பொருட்கள்? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போ உங்களுக்கு அந்த எட்டு பொருட்கள் என்ன, அந்த எட்டு பொருட்களான பரிகாரமும் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். முதலாவதாக பணம். பணம் அல்லது காசு தவறி கீழே விழுந்தால் அது நல்லதா என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இவை பண இழப்பு ஏற்பட போவதன் அறிகுறியாகும். பணம் என்பது மகாலட்சுமியின் அம்சமாகும். அதை கவனக்குறைவாக கீழே போடுவது பணத்தை அவமதிப்பதற்கு சமமாகும். இதனால் பண நெருக்கடி, கடன், வறுமை போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் சில்லறை காசுகளை கூட அலட்சியமாக கையாளக்கூடாது. அவற்றுக்கு மரியாதையுடனும் பத்திரப்படுத்தி வைத்தால்தான் பணம் நம்மிடம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பொருள் அரிசி. அரிசி மிகவும் புனிதமான ஒரு பொருளாகும். அதை எடுக்கும் போது கீழே சிதறிவிடக் கூடாது. அப்படி தவறி கீழே கொட்டினாலும் அதனை காலால் மிதித்து விட்டாலோ சிதறவிட்டாலோ உணவு தட்டுப்பாடு, வறுமை ஆகியவை ஏற்படும். அரிசி செல்வம் மற்றும் நிறைவின் அடையாளமாகும். இதை அவமதித்தால் பணத்திற்கு திண்டாட வேண்டிய நிலை வந்துவிடும். அதனால் அரிசியை கவனமாக கையாள வேண்டும். சுத்தமான மூடப்பட்ட இடத்தில் தான் வைக்க வேண்டும். உணவு இல்லாதவர்களுக்கு நாம் உணவு தானம் அளித்தால் மிகவும் நல்லது.
அடுத்ததாக புனித நூல்கள். புனித நூல்கள், பக்தி புத்தகங்கள் ஆகியவற்றை அலட்சியப்படுத்தும் வகையில் நடத்தக்கூடாது. இவை அறிவு மற்றும் ஆன்மீக வழிகாட்டுவதன் வடிவமாகும். இவற்றை அவமதிப்பதால் மனக்குழப்பம், அவமானம் போன்றவற்றை சந்திக்க நேரிடும். இவற்றை பத்திரமான சுத்தமான இடத்தில் பாதுகாக்க வேண்டும். ஒருவேளை தவறுதலாக இவை கீழே விழுந்து விட்டாலும் அவற்றை உடனடியாக சுத்தப்படுத்தி உரிய இடத்தில் மரியாதையுடன் வைக்க வேண்டும். அடுத்ததாக விளக்கு. விளக்கை தவற விடுவது, குறிப்பாக எரியும் விளக்கு அல்லது தீபத்தை தவற விடுவது கெட்ட சகுனமாகும். விளக்கு என்பது அறிவு, ஆன்மீகம், செல்வம் ஆகியவற்றின் அடையாளமாகும். இவற்றை கீழே தவற விடுவது வீட்டில் பண கஷ்டம் உள்ளிட்ட பலவிதமான கஷ்டங்களை ஏற்படுத்தும். அதனால் விளக்குகளை கவனமாக கையாள்வதுடன் சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக கத்திரிக்கோல். கத்திரிக்கோல் கூர்மையான ஆயுதமாக பயன்படுத்தினால் இவை மிக முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. கத்திரிக்கோல் கீழ் விழுந்தால் கடுமையான பொருள் இழப்பு, உறவுகளுக்குள் பாதிப்பு, வளர்ச்சியில் தடை ஆகியவற்றை ஏற்படுத்தும். சில நேரங்களில் பிரிவு வரை கொண்டு சென்றுவிடும். இது செவ்வாயுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதனை தவற விடுவது நோய்கள், துரதிருஷ்டம் ஆகியவற்றை கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. அடுத்ததாக பார்ப்பது நம் அனைவருக்கும் தெரிந்த உப்பு. உப்பை தவற விடுவது, சிந்துவது மிகவும் துரதிருஷ்டமானது என்றும் இது பொருளாதார இழப்பு, நோய்கள் ஆகியவற்றை தரக்கூடியது. இது கெட்டது நடக்கப் போவதற்கான அடையாளமாகும். அதேபோல் தவறி கீழே கொட்டிய உப்பினை துடப்பத்தால் சுத்தம் செய்வது மிகவும் தவறானதாகும். கைகளால் மட்டும்தான் அள்ள வேண்டும். இப்படி உப்பு தவறி கீழே கொட்டிவிட்டால் சிறிது உப்பினை எடுத்து தீயில் போட்டு தோஷத்தை போக்க வேண்டும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை தங்க விடாமல் காக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் குங்குமம். குங்குமம் மிக முக்கியமான மங்கள பொருளாகும். குங்குமத்தை கீழே தவற விடுவதோ கீழே சிந்தியோ குங்குமத்தை காலில் மிதிப்பதும் மிகப்பெரிய பாவச் செயலாகும். இதனால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி இருக்கும். குங்குமத்தை தவற விடுவதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, இழப்புகள் போன்றவற்றை சந்திக்க நேரிடும். இது மிகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. ஒருவேளை தவறுதலாக குங்குமம் கீழ் சிந்திவிட்டால் அதை கவனமாக சுத்தம் செய்ய வேண்டும். உடனடியாக வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு குங்குமம் வைத்து வழிபட வேண்டும். அருகில் இருக்கும் கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கூட கொடுக்கலாம். அடுத்ததாக பால். பால் மிக முக்கியமான மங்கள பொருளாகும். இது மகாலட்சுமியின் அடையாளமாகும். இதை தவற விடுவது வீட்டில் பலவிதமான தீய விளைவுகளை ஏற்படுத்தும். பாலை சிந்துவதால், வீணடிப்பதால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாவோம். இப்படி வீணடிப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள், எதிர்பாராத செலவு, உடல் ரீதியான பிரச்சனைகள் ஆகியவற்றை ஏற்படுத்தும்.
ஒருவேளை தவறி பால் கீழே சிந்திவிட்டால் உடனடியாக சிறிது பாலை எடுத்து தெய்வத்திற்கு படைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கவனக்குறைவு மற்றும் தவறுக்கான மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த பயனுள்ள ஆன்மீக குறிப்பு முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.